وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قول ربي زدني علما. பெண்கள் சகோதரிகளிடத்திலே ஒரு அன்பான வேண்டுகோள், சலசலப்பு இல்லாமல் கிடைக்கிற நேரங்களை சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும். அதற்கு தான் நம்ம ஒரு நேரத்தை ஒதுக்கி தொழுகிறதுக்கு, டீ குடிக்கிறதுக்கு நேரத்தை கொடுத்துருக்குறோம். அமைதியாக இருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனுடைய அன்பும் அருளும் அகிலத்திற்கோர் அருட்கொடையாம் அன்னலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர்கள், நல்லற தோழர்கள், இன்னும் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளை வீணடித்து விடாமல் மார்க்க சொற்பொழிவை கேட்க வேண்டும் என்று வந்து அமர்ந்திருக்கிற நம் அனைவர்கள் மீதும் வல்ல இறைவனின் குன்றாத கருணையும் அளவிலா அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனை புரிந்தவனாய் இந்த உரையை நான் துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் ஏற்றிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கம் நாளை மறுமையை நோக்கிய ஒரு பயணத்தை குறிக்கோளாக நமக்கு வலியுறுத்தப்பட்டு இருக்கிறது. இந்த வாழ்க்கை உலகத்தோடு முடிந்துவிடும், இந்த உறவுகள் உலகத்தோடு முடிந்துவிடும், என்றென்றும் நிரந்தரமாக இருக்கிற மறுமையை நோக்கி நீங்கள் பயணியுங்கள் என்று திருக்குரானிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல இடங்களிலே திரும்ப திரும்ப நமக்கு வலியுறுத்துகிறார்.
அடிக்கடி இது போன்ற மார்க்க நிகழ்ச்சிகளை நாம் சந்திக்கிற போது நம்முடைய உள்ளத்திலே மறுமையை பற்றிய சிந்தனை வந்து கொண்டு இருக்கும். மார்க்க சிந்தனையே இல்லாமல் இருந்தோம் என்று சொன்னால் உலகத்தின் பக்கம் சாய்ந்து விடுவோம். உலகம்தான் பெருசு, காசு தான் பெருசு, வீடு தான் பெருசுன்னு நினைச்சிடும். இது போன்ற பயான் நிகழ்ச்சிகளிலே கேட்கிற போது மறுமையினுடைய சிந்தனை நமக்கு வரும். உலகத்தின் பக்கம் சாய்ந்து விடக் கூடாது என்பதற்குத்தான் திருமறையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடினமான சில வசனங்களை அல்லாஹ் சொல்லுகிறான். فَأَمَّا مَنْ طَغَى وَآثَرَ الْحَيَاةَ الدُّنْيَا فَإِنَّ الْجَحِيمَ فَإِنَّ الْجَحِيمَ هِيَ الْمَأْوَى. யார் மறுமை நாளோடு ஒப்பிடுகிற போது, மறுமையுடைய வாழ்க்கையோடு யார் ஒப்பிடுகிற போது இந்த உலகத்தை யார் பெரிதாக நினைக்கிறார்களோ அவர்கள் ஒதுங்கும் இடம் நரகம். உலகம்தான் பெருசு, இந்த உலகத்துல எப்படியாவது ஒரு வீடை கட்டி வசதியோடு வசதி வாய்ப்போடு சுகமாக வாழணும், அந்த எண்ணம் தவறு கிடையாது. ஆனால் நம்முடைய குறிக்கோள் எதுவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், மறுமை வாழ்க்கையில் சிறந்த ஒரு வாழ்க்கையை நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம், முயற்சி இருந்து கொண்டிருக்க வேண்டும். அதோடு சேர்த்து உலகத்தையும் சேர்த்துக் கொள்ளலாம். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகிற போது, அம்மா மன் காஃப மகாம ரப்பிஹி வ நஹன் நஃப்ஸ அனில் ஹவா, நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே நிறுத்தப்படுவோம். அல்லாஹ் நம்மை விசாரிப்பான், யாரும் தப்ப முடியாது. அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு செய்திகளை பற்றிய விஷயத்தை அல்லாஹ் நம்மிடத்திலே கேட்பான், பதில் சொல்ல வேண்டும் என்று எண்ணி இந்த உலகத்தில் யார் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களோ.